இது ரெண்டு வருடம் வளர்த்து நம்ம பசுமை பூமியில முக்கனிகள் மா, பிலா, வாழையில முதன்மையான தமிழருடைய பழ மாம்பழம். இப்ப இங்க பாருங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து நாம் டூக் மாயின்னு சொல்றது தாய்லாந்து பிரீடு. இதை நம்ம பசுமை பூமி இறக்குமதி பண்ணி இங்க பாருங்க காய்கள். இந்த நாம் டூக் மாய் பனானா ஷேப்ல இருக்கும். இதுல கிரீன் இருக்கு, மஞ்சள் இருக்கு. பழம் வந்து ஏறக்குறைய ஒரு அரை கிலோ இருநூத்தி ஐம்பது டு முந்நூறு கிராம் இருக்கும். நம்ம பழங்கள்ல மாம்பசத்தை விடவும் ரொம்ப அற்புதமான எல்லா சீசனுக்கும் நம்ம Tamilnadu ல இன்னைக்கு நம்பர் ஒன் மாந்தான் நாம் டூக் மாயின்னு சொல்ற ஒரு பிரீடு. இது மட்டும் இல்லாம நம்ம பசுமை பூமியில ஜப்பான் பிரீடு ஆகிய மியாசாகி, இன்னும் நிறைய புது புது ரகங்கள் மாவுல நம்ம பசுமை பூமியில இருக்கு. இதை வாங்கி எல்லாரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.